பினெகாஸ்கள் எங்கே? மோவாபின் ராஜாவான பாலாகின் கூலிக்கு ஆசைப்பட்ட பேயோரின் குமாரன் பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை வேசித்தன பாவத்தில் விழ வைப்பதற்காக தந்திரமான ஆலோசனையை பாலாகிற்கு வழங்கினான். அதன் விளைவால் பரிசுத்தரால் பரிசுத்தத்திற்கென்று விசேஷமாய் பிரித்தெடுக்கப்பட்ட தேவ ஜனங்கள் மோவாபியரின் விருந்து அழைப்புக்கு விரைந்தார்கள். விருந்துண்டு மகிழ்ந்தார்கள். தேவர்களை வணங்கினார்கள். வேசித்தனத்தில் விழுந்து போனார்கள். தேவனை வேதனைப்படுத்தினார்கள். அதிநிமித்தம் கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலர் மேல் மூண்டது. அப்பொழுது மோசேயும் சபையாரும் ஆசரிப்பு கூடார வாசலில் அழுது கொண்டு நின்றார்கள். அந்நேரத்தில் அவர்கள் அதிர்ச்சியூட்டும் ஒரு காரியத்தைக் கண்டார்கள். அது என்ன? இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவன் மீதியானிய ஸ்திரீயை அழைத்துக் கொண்டு வேசித்தனம் பண்ணும்படி அறைக்குள் போனான். அதை அங்கு இருந்தவர்களில் ஒருவனாகிய எலெயாசாரின் மகன் பினெகாஸ் கண்டான். தனக்குள் பக்தி வைராக்கியம் கொண்டான். நடுச்சபையில் இருந்து வீரமுடன் எழுந்தான். கையில் ஒரு ஈட்டியை எடுத்தான். அந்த இருவரும் இருந்த வேசித்தனம் பண்ணும் அறைக்குள் நுழைந்தான். இரக்கம் காட்டாமல் இருவரையும் குத்தி போட்டான். கர்த்தரின் உக்கிரத்தை திருப்பினான். வாதையை நிறுத்தினான். கர்த்தரால் பாராட்டை பெற்றான். ஆம், இந்நாட்களில் தேசமெங்கும் திருச்சபைகளுக்குள்ளே விபசாரம், வேசித்தனம், அசுத்தம், அருவருப்பு என அநேக பாவங்களை நுழைக்க வைத்து சாத்தான் திருச்சபைகளை தீட்டுப்படுத்தி வருகிறான். இதில் விழுந்து போய் எழுந்து நிற்க முடியாமலும் மீள முடியாமலும் தடுமாறிக் கொண்டிருப்போர் ஏராளம் ஏராளம். இப்படிப்பட்ட தருணத்தில் பரிசுத்தத்திற்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து தேவ ஜனங்களை கர்த்தருடைய உக்கிரத்தினின்று திருப்பும் வாதையை நிறுத்தும் பினெகாஸ்கள் எங்கே? கர்த்தருடைய கண்கள் இவர்களை தீவிரமாய் தேடிக்கொண்டிருக்கிறது. யாரோ ஒருவர் பினெகாசாக எழும்பட்டும் என்று நாம் அசதியாயிருந்து விடாமல், நானே அந்த பினெகாசாக எழும்ப விரும்புகிறேன் என்று நம்மை நாமே ஒப்புக் கொடுப்போம். சத்துருவின் தாக்குதல்களிலிருந்து திருச்சபைகளை காப்பாற்றுவோம். Revival Robert. குறிப்பு: பினெகாசாய் எழும்ப வேண்டும் என்ற உடனே எல்லாரும் ஈட்டியை எடுக்க வேண்டும் என்பது இதன் அர்த்தமல்ல. முழங்காலை முடக்கி தேவனுக்கு முன்பாக வைராக்கியத்துடன் மன்றாட வேண்டும் என்ற கண்ணோட்டத்தோடு இதை எடுத்துக்கொள்வோமாக.